ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய. நாளைக்கு புரட்டாசி மாதம் மகாளய பட்ச அற்புதமான மகிமை நாளைக்கு அதனுடைய சங்கல்பத்திற்காக எளிமையாக கொடுக்கின்றோம். முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள், நாளைக்கு குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருதம், கன்னியா மாதம், கிருஷ்ணபக்ஷம், சதுர்த்தி, ஸ்திரவாசரம், வியாகாத நாம யோகம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பவகரணம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, பிறகு கௌளவகரணம். அபபரணி நட்சத்திரம், அதாவது பரணி நட்சத்திரம், மகாபரணி என்று சொல்வார்கள். இப்படி நாளைக்கு ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமையுடன் சேருகின்ற பித்ருக்களுக்கே உரித்தான அற்புதமான மகாபரணி நட்சத்திரத்தில் நாளைக்கு தர்ப்பணங்கள், திதி, சிரார்த்தம், படையல், திவசம் கொடுப்பதால் சொல்ல முடியாத, அதாவது எண்ணவே முடியாத அற்புதங்கள் நடக்கும் நல்ல நாள். மனதிலே கவலை இருந்தால் காற்றுடன் கரைந்துவிடும், எவ்வளவு நோய் இருந்தாலும் பறந்துவிடும். சனீஸ்வரர் பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சனி கிரகம், அதாவது சங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி என்று ஜென்ம சனி, ஏழரை ஆண்டு சனி என்று நடந்து கொண்டு இருப்பவர்கள், எதையும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருப்பவர்கள் நாளைக்கு அவருடைய அவரவர்களுடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் இடுவதும், சிரார்த்தம், திவசம், படையல் செய்வதும், எள்ளில் கலந்த எள்ளு மிட்டாய், எள்ளு உருண்டை, எள்ளு சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் மற்றும் எள் கலந்த புளியோதரை, புளியோதரை சாதம் இவைகளை தானம் கொடுப்பதால் அளவற்ற பலன் கிடைக்கும். முக்கியமாக திருச்சி லால்குடி லால்குடி அருகில் உள்ள பூவாலூர் தட்சிண கயா என்கின்ற இடத்திலே ஓடுகின்ற பல்குனி நதியில் கொடுப்பதும், பிள்ளையாருடைய பெயரை கொண்ட கணேசன், கணேசமூர்த்தி, விநாயகர், விநாயகமூர்த்தி இப்படி உள்ளவர்களும், சனிக்கிழமை பிறந்தவர்களும், அதாவது ஆங்கிலம் இருபத்தொன்று, அதாவது மூணு பன்னிரெண்டு இருபத்தொன்று முப்பது தேதிகள் பிறந்தவர்களும், சனி ஹோரையில் பிறந்தவர்களும், இப்படி குரு திசை நடப்பவர்களும் நாளைக்கு மகாபரணியான இந்த அற்புதமான இந்த மாலைய பட்சத்தை கொண்டாடினால் வாழ்க்கையில் எதிர்வரும் காலத்தில் எந்த சோதனை வந்தாலும் அதை முறியடித்து சாதனையாக்கும் நல்ல நாள். அந்தந்த ஊர் ஆலயங்களிலே உள்ள தீர்த்தங்களிலே அனுமதி பெற்றும் ஜாக்கிரதையாகவும் தர்ப்பணம் பண்ணுவதும், மீன்களுக்கு உணவு, நெல்பொறி மற்றும் மீன்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்பதும், காக்கைக்கு அண்டங்காக்கைகளுக்கு உணவிடுவதும், ஆடு, பசு, கால்நடை மற்றும் யானைகளுக்கு உணவு கொடுப்பதும் நாளைக்கு பலன்களை கூட்டித்தரும் அற்புதமான ஒன்று. காசிக்கு மிஞ்சிய பல க்ஷேத்திரங்களிலே ஸ்ரீவாஞ்சியத்தில் யமதர்மராஜருடைய ஆலயத்தில் தர்ப்பணமிடுவதும், நரிக்குடி யமனேஸ்வரர் யமனேஸ்வரர் கோயிலிலே கூட்டமாக அதாவது தர்ப்பணமிட்டு பித்ருசாந்தி ஹோமம், நவக்கிரக ஹோமம் செய்து மாலை ஆறு ஆறரை மணி அளவிலே சூரிய அஸ்தமனமாக இருட்டு என்ற நேரத்திலே ஜலதீபம் இடுவதால் யமபயம் நீங்கி அற்புதமான நல்ல பலன்களை பெறும். சுமங்கலித்துவம் கொடுக்கும். நடைபெறாத நடை திருமணம் நடைபெறுகின்ற சுமைதாங்கி தரிசனம் செய்தும் சுமைதாங்கியை பற்றி கொடுக்கப்பட்டதை வாசித்தும் அங்கே சென்று வழிபட்டு வருவதும், மாங்கல்ய தானம் வெள்ளி மாங்கல்யத்திலே தங்க முலாம் பூசி திருமங்கல்ய தானம் கொடுப்பதும், தாலி தானம் கொடுப்பதும், வஸ்திர தானம் கொடுப்பதும், கொடை செருப்பு தடி இவைகள் கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன்கள். வாழ்க்கைக்கு தேவையான எதிர்பாராத திடீரென்று ஒரு நன்மை ஏற்படுகின்ற நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.